ஹேரிஸ், நாங்கள் கூட நேற்று ஸ்கூலுக்கு போகும்போது ஆர்பிஸ் பால் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இருந்துச்சு தெரியுமா? அதை வாங்கியிருக்கோம்ப்பா. ஆமாம், சூப்பராக இருக்குது அதை பார்க்கவே. அதில் தண்ணியில் போட்டால் நல்லா பெருசாக ஆகுமா. நாங்கள் நேற்று நைட்டே தண்ணியில் கூட போட்டுட்டோம். இதை பார்த்தியா, இதுதான் அந்த பாக்ஸு. இதில் நிறைய பால்ஸ் இருந்துச்சு தெரியுமா? இது நாங்கள் பிரித்து காமிக்கிறோம். அழகாக டிசைனில் போட்டிருந்துச்சு. அதை பார்த்தோம், ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. அது தண்ணியில் போட்டால் பெருசாகும் அப்படின்னு சொன்னாங்களே அந்த கடைக்காரங்க. நாங்கள் நம்பவே இல்லை. அந்த அண்ணா சும்மா தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சோம். பாருங்களேன், எவ்வளோ சின்னதாக இருக்குது. இந்த பால் போய் தண்ணியில் போட்டால் பெருசாக மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் சொன்னாங்க.
அக்கா, அதெல்லாம் பொய் தானே? இந்த பால் போய் பெருசா மாறுமா? இது என்னமோ சின்ன சின்னதா இருக்கு, இது போய் பெருசா மாறுமா? நான் நம்ப மாட்டேன்ப்பா.
டடான், இதை பார்த்தீங்களா? நாங்களே ஃபஸ்ட்டு நம்பலை. ஆனால் உண்மையாலுமே தண்ணியில் போட்டப்புறம் இவ்வளோ பெருசாக மாறிடுச்சு தெரியுமா? பாருங்களேன், நீங்களே பாருங்கள். நேற்று நைட் தண்ணியில் போட்டேன்னு நான் சொன்னேன்ல, அதுதான்ப்பா இது. நல்லா சூப்பராக பெருசு பெருசாக மாறிடுச்சு. எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்க. கொஞ்சமாக தான் போட்டோம், அது பெருசாக மாறினோடனே இவ்வளோ நிறைய ஆயிடுச்சு போல். சூப்பராக இருக்குது பார்க்கவே. அந்த டிரான்ஸ்பரண்ட் கலரில் லைட் கலரு, டார்க் கலர் சொல்லிட்டு கலர் கலராக இருந்துச்சு ஒவ்வொரு பாலும். எவ்வளோ சின்னதாக இருந்துச்சுல்ல? இப்போ பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நேற்று நைட் போட்டதுலேருந்தே எங்களுக்கு இதே நினப்பு தான், இது பெருசாகுமா இல்லையா, பெருசாகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நைட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துட்டே இருந்தோம் தெரியுமா? இதை செம காமெடியாக இருந்துச்சு. காலையில் எந்திரிப்பு பார்த்தா இவ்வளோ பெருசாக இருக்குது, எங்களாலே நம்பவே முடியல. இப்போ பாருங்களேன், தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிட்டு வெறும் அந்த பாலை மட்டும் காமிக்கிறேன். அப்சுக்குட்டி, இதை பாரு, நீயே நம்புவ இதை பார்த்தேன்னா. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு. இந்த பால்ஸ் எல்லாம் ஷைனிங்காக இருக்குல்ல. நாளைக்கு போனேன்னா இதே மாதிரி இன்னொன்று வாங்கிட்டு வரேன், சரியா? அவனுக்கு சரியா?
அக்கா, ஆமா அக்கா, சூப்பரா இருக்கு அக்கா. என்னால நம்பவே முடியல பாருங்களேன். Thank you அக்கா, எனக்கு வாங்கிட்டு வாங்க. நானும் ஏதாவது புது டாய் வாங்கினேன்னா உங்ககிட்ட தரேன், நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், சரியா? எனக்கு இதே மாதிரி பால்ஸ் வாங்கிட்டு வாங்க அக்கா. இது பேர் என்ன சொன்னீங்க? பபிள் பால்ஸா? என்ன சொன்னீங்க? பபிள் பால்ஸ் தானே?
அஃபுமா, இல்லை இல்லை, இதுக்கு பேரு பபுள்ஸ் கிடையாதுமா, ஆர்பிஸ் பால்ஸ். புதுசாக இருக்குல்ல பேரே. எங்களுக்கும் கேட்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் சூப்பராக இருக்குல்ல. இதை வச்சு எப்படியும் ஒரு 4 நாள் விளாடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. இது வந்து நிறைய பேர் ஷோக்காகலாம் கூட வைப்பாங்க தெரியுமா அப்படின்னு தான் அந்த அண்ணன் சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. நல்லா இருக்குல்ல? இன்னும் நிறைய இருக்கு பாரு. அத்தனைக்கும் நாங்கள் பாதி தான் போட்டோம், அதுவே இவ்வளோ நிறைய இருக்கு. இன்னும் அந்த பாட்டிலில் நிறைய இருக்கு, அதை வச்சு நம்ம விளையாடலாம், சரியா?
அக்கா, அதெல்லாம் ஓகே. இதுக்குள்ள என்னமோ சின்னதா ஒரு பூச்சி கொடுத்திருக்காங்களே, அது என்னது, உண்மையான பூச்சி அது? பார்க்கவே பயமா இருக்குக்கா.
அம்மா, பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது சும்மா இருக்கக்கூடிய ஒரு டாய் மாதிரி தான். இதையும் இந்த தண்ணியில் போட்டால் பெருசாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம். இந்த பால்ஸ் எப்படி பெருசாச்சோ அதே மாதிரி இதையும் நான் என்ன பண்ண போகிறேன், ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். அது எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா அக்கா, திவ்யா அக்கா சொன்ன மாதிரி பாருங்களேன், அந்த சின்ன பூச்சி இருந்துச்சுல, அது எவ்வளவு பெருசா மாறிடுச்சு. எனக்கே பயம் இல்லை. இப்ப பார்க்க அப்படியே ரப்பர் டைப்ல இருக்கு. சூப்பரா பெருசா மாறிடுச்சுல. Okay, bye.